வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது டெலிகம்யூனிகேஷன். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இந்தியாவில் போய்கிட்டு இருக்கிற விஷயங்க. அதாவது நம்மளோட பார்லிமெண்ட் தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாட்களில் இந்த ஜியோ ஏர்டெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பேசி வச்சு விலையை டக்குன்னு 25% மேலே கூட்டிட்டாங்க ரேட்டு. ஒரு 300 ரூபா கொடுத்து நம்ம பண்ண ரீசார்ஜ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 350 400 கிட்ட போயிடுச்சு. அப்போ இந்த விலை ஏற்றத்தை வந்து தாங்கக்கூடிய சக்தி நம்ம மக்களுக்கு இருக்கான்னு அவங்க எந்த ஒரு ஆராய்ச்சியும் பண்ணலை. அவங்களுக்கு தேவை லாப நோக்கம் அப்படின்னு ஏற்றி போயிட்டாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க. நம்ம என்றைக்குமே பின்விளைவுகளை யோசிக்காம டக்குன்னு ஒரு சைடு போய் மொத்தமாக விழுகிறோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டு மந்தேன்னு. அது வந்து உண்மைக்கே நமக்கு ரொம்ப பொருந்தக்கூடிய விஷயம்தான். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை கேட்ட உடனே நீங்களே யோசிப்பீங்க, ஆகா இது உண்மைதான் அப்படின்னு. சுமார் ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய டெலிகம்யூனிகேஷன் நிறுவனங்கள் இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் ஏர்செல்லுன்னு ஒன்று இருந்துச்சு, டாடா டொக்கோமோன்னு ஒன்று இருந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சின்னு ஒன்று இருந்துச்சு, எம்டிஎஸ்ன்னு ஒன்று இருந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடியா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க நிறைய. அப்போ போட்டி கடுமையாக இருந்துச்சு இந்த டெலிகம்யூனிகேஷன் நிறுவனங்களுக்கு. அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு நமக்கு கிடச்சிக்கிட்டு இருந்தது ஆஃபர் நிறைய. அப்போ நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக அங்கே ஓட இங்கே ஓட இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அதாவது அனகொண்டா மாதிரி, மலைப்பாம்பு மாதிரி அப்படி போய்கிட்டு இருக்கையில் இந்த நிறுவனங்கள் வந்து பெரிய லாஸை சந்திக்குங்க. இப்போ ஃப்ரீ நான் கொடுக்குறேன்னா என் கடையில் எம்ஆர்பி ரேட்டுக்கு தான் நான் விற்கணும், மற்ற ஆளுக மாதிரி சட்டத்திட்டத்துப்படி உட்பட்டு. ஆனால் நான் வந்து மக்களை ஈர்க்கணுங்கிறத நிறைய இலவசங்கள் அறிவிக்கிறேன். அப்படி இலவசங்களை அறிவிக்கும் போது நான் பெரிய நஷ்டத்தை சந்திக்கணும்ல, அதுதானே இயற்கை. அப்படி நஷ்டத்தை நான் சந்திச்சாதான் உங்களுக்கு நிறைய ஆஃபர் கொடுத்து நான் உங்களை உள்ளே இழுக்க முடியும். அப்படி ஒவ்வொரு நிறுவனமும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதில் கொஞ்சம் வசதி கம்மியான நிறுவனங்கள் டெலிகம்யூனிகேஷன்லாம் இடையிலேயே காணாமல் போயிடுச்சுங்க. நிறைய டெலிகம்யூனிகேஷன் அப்படியே ஒவ்வொன்றா கட்டாயிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா நிறுவனமே இதுக்குள்ளே இறங்கிட்டு ஆஹா இது வேண்டாண்டா சாமின்னு ஓடிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி டாட்டா நிறுவனம் என்னங்க எப்படி சொல்றீங்கன்னு நினைப்பீங்க. டாட்டா கால் வைக்காத இடமே கிடையாது. ஒவ்வொரு இதுலையும் வெற்றி தாங்க. நம்ம இந்த சுதந்திர இந்தியாவில் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். இந்தியாவுக்கு ஒன்றுனா முதல்ல ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரே நிறுவனம் டாட்டா. இந்தியாவோட பிணைக்கப்பட்ட நிறுவனம். அப்படி நிறுவனம் எல்லாத்துலேயும் வெற்றி கொடி நாட்டின நிறுவனம். ஆனால் அந்த டெலிகம்யூனிகேஷனில் மட்டும்தான் அவங்க பின்வாங்கிட்டாங்க. அவங்களால இதை வந்து நம்மளால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா டாடா டொக்கோமோ. நான் டாடா டொக்கோமோட கஸ்டமர் தான். அப்படி ஏன்னா நம்ம எப்போவுமே நாட்டுப்பற்று நமக்கு அதிகமாக தான் இருக்கும். பிஎஸ்என்எல்ல தான் நியாயமாக நம்ம போகணும். ஆனால் பிஎஸ்என்எல்ல வந்து பார்த்திங்கன்னா அப்போ ஈஸியாக நமக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு சிம்மோ ஒரு லைனை வாங்க முடியாது. அந்த அளவுக்கு அது ரொம்ப ஹை ரேஞ்சில் இருந்தது பிஎஸ்என்எல். அப்போ நேரத்தில் இந்த டொக்கோமோ டாட்டாங்கிறதால நமக்கு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதனால டாட்டா டொக்கோமோவில் இருந்தேன். இப்படி டாட்டா டொக்கோமோவே கடைசியில் பார்த்தீங்கன்னா பூட்டிட்டாங்க. இது நமக்கு நடத்த முடியாது, பெரிய லாஸில் போகுது அப்படின்னு பூட்டிட்டாங்க. காரணம் என்னன்னா இந்த ஜியோ, இந்த ஏர்டெல் இவங்க வந்து எவ்வளவு நஷ்டமானாலும் அதை சமாளிக்கக்கூடிய உத்தி தெரிஞ்சவங்க. உத்தினா என்ன, டோட்டலாக எல்லாரையும் காலி பண்ணிட்டு மக்களை டோட்டலாக நம்ம பக்கம் இழுத்துக்கிட்டு கடைசியில் யாருமே நமக்கு வாய்ப்பு இல்லை. பார்த்தீங்களா, இன்னைக்கு நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எங்கே போவீங்க? ஒன்று ஏர்டெல் இல்லைன்னா ஜியோ. இதை விட்டால் நமக்கு அரசாங்கம் எப்போவுமே இருக்குது, பிஎஸ்என்எல் இருக்குது. ஆனால் நம்ம அரசாங்கத்தை என்றைக்கும் நம்ம பெருசாக நினைக்க மாட்டோம். அங்கே வசதி கம்மிப்பா, அங்கெல்லாம் சரி வராது, ப்ரைவேட்டு தான் க்ளீனாக வச்சுருக்கலாம், ஸ்பீடாக இருக்கும் அப்படின்னு நம்ம அதை தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ அவன் என்ன பண்ணுறான், வரலாறு காணாத அளவுக்கு பெரிய அளவில் விலையேற்றத்தை பண்ணுறதாங்க பண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம உணவு இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது. ஆனால் இந்த நெட்டு, இந்த டெலிகம்யூனிகேஷன் இவங்களோட இந்த இதை நம்ம பயன்படுத்தலைன்னா வாழ முடியாதுங்கிற மாதிரி நமக்குள்ள உருவாக்கிட்டாங்க. ஒரு காலத்துல பெண்கள் நான் பார்த்துருக்கிறேன், கோயிலுக்கு எங்க ஊருக்கு போனாலும் ஒரு ஹேண்ட்பேக்கை போட்டுட்டு தாங்க போவாங்க. இன்னைக்கு ஹேண்ட்பேக்கு இருக்கோ இல்லையோ அதை யாரும் விரும்புறது இல்லை. ஆனால் ஒரு பெரிய செல்போன் இவ்வளோ பெருசு பேக் மாதிரி மணி பர்ஸ் மாதிரி கையில் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு நாகரிகம் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அப்போ இதை வந்து இந்த நிறுவனங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு நம்ம நாட்டில் மக்கள் தொகையில் நம்ம தான் அதிகம், நம்மளை நல்ல இதில் ஒரு ஆர்வத்தை வளர்த்து விட்டுட்டு இதை அப்படியே பணமாக்க முயற்சி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த திடீர் விலையேற்றம் 25% உயர்வு என்ன பண்ணிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்களை பெரிதும் பாதிப்பு ஏற்படுத்திருச்சு. இந்த பாதிப்பு ஒரு பக்கம், இந்த பாதிப்போட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இடையில நம்ம ரிலையன்ஸ் நிறுவன அம்பானி அவர்களோட பையனுக்கு கல்யாணம் நடந்தது மும்பையில். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 கோடி செலவு பண்ணி அந்த கல்யாணத்தை நடத்தினாங்க. அந்த 5000 கோடி செலவு பண்ணதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாக, அதாவது கச்சேரி, மக்களை நெருங்க விடாத அளவுக்கு எல்லாம் பணம் பெரிய பெரிய ஆட்களை கொண்டாந்து இறக்கி அவங்கள ஃபுல்லாக ஃபங்க்ஷனாக வச்சு 5000 கோடி செலவு பண்ணாங்க. ஆனால் அந்த ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு அந்த 5000 கோடியோட மதிப்பு பெரிய செலவு கிடையாதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட வருமானத்தில் 0.05ன்னு சொல்கிறாங்க.